கோவையிலிருந்து திருச்சூருக்கு காரில் கொண்டு சென்ற தங்க நகையை சினிமா பாணியில் கொள்ளையடிக்கும் காட்சிதான் இது. பட்டப்பகலில் அரங்கேறிய கொள்ளை சம்பவத்தின் பின்னணி என்ன? கேரள மாநிலம் திருச்சூர் கிழக்கு கோட்டை பகுதியைச் சேர்ந்த நகைக்கடை உரிமையாளர் அருண் சன்னி மற்றும் ரோஜி தாமஸ் ஆகிய இருவரும் கோவையிலிருந்து இரண்டரை கிலோ தங்கத்தை மாருதி ஸ்விஃப்ட் காரில் எடுத்துக்கொண்டு திருச்சூருக்கு சென்றுள்ளனர். அவர்கள் குதிரையின் மலைக்கல்லிடுக்கு என்ற இடத்தில் நேற்று காலை பதினொன்று பதினைந்து மணியளவில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது இரண்டு இன்னோவா மற்றும் ரெனால்ட் கார்களில் பின்தொடர்ந்து சென்ற கொள்ளையர்கள் தங்கம் கொண்டு செல்லப்பட்ட காரை வழிமறித்து நிறுத்தியுள்ளனர். பட்டப்பகலில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த தேசிய நெடுஞ்சாலையில் தங்க வியாபாரி மற்றும் அவரது நண்பரை கத்தி சுத்தியலால் தாக்கி இரண்டரை கிலோ தங்கத்தை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். கொள்ளை சம்பவம் அந்த வழியாக வந்த வாகனத்தில் இருந்த டேஷ் கேமராவில் பதிவாகியுள்ளது. மேலும் அருண் சன்னி மற்றும் ரோஜி தாமஸை காரில் கடத்திய கும்பல் கல்லிடுக்கிலிருந்து மண்ணூத்தி வரை காரில் வைத்து தாக்கிக் கொண்டே சென்ற கொள்ளை கும்பல் இருவரையும் நடுவழியில் இறக்கிவிட்டு சென்றுள்ளனர். அதன்பின் இவர்கள் காரில் கொண்டு வந்த இரண்டரை கிலோ தங்கத்தையும் காரையும் எடுத்துச் சென்றுள்ளனர். கொள்ளை குறித்து அருண் சன்னி, ரோஜி தாமஸ் போலீசில் புகார் அளித்தனர். கொள்ளை கும்பலின் அடையாளம் குறித்து இருவரிடமும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கொள்ளை கும்பலுக்கு இருவரும் நகையை எடுத்துச் சென்றது தெரிந்தது எப்படி? இரண்டரை கிலோ தங்க நகைக்கு உரிய ஆவணங்கள் உள்ளதா என விசாரணை நடத்தி வருகின்றனர். வாகன நெரிசல் மிகுந்த தேசிய நெடுஞ்சாலையில் பட்டப்பகலில் நடந்துள்ள இந்த கொள்ளை சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.